பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய விழாவின் தலைவரும் கோவை பாரதிய வித்பாவன் வித்யாபவன் தலைவரும் இந்த கல்லூரியின் தலைவருமான பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களே, இந்த விழாவிலே கவிஞர்களை வாழ்த்தி பேசுவதற்காக வருகை தந்திருக்கின்ற கவிஞர் நந்தலாலா அவர்களே, நூல் வெளியீட்டில் பங்கு கொள்ளுகின்ற பேராசிரியர் பஞ்சாங்கம் அவர்களே, நூலை பெற்று சுருக்கமான திறனாய்வுரையை நல்க இருக்கின்ற பேராசிரியர் பார்த்திபராஜா அவர்களே, இந்த விழாவிலே விருது பெறுகின்ற கவிஞர் பெருமக்களே, இன்றைக்கு வெளியிடப்படுகிற உழவனின் பாடல் என்ற சச்சிதானந்தன் கவிதை நூலை வெளியிட்டிருக்கின்ற மொழிபெ மொழிபெயர்ப்பு மையத்தின் ஆலோசகர் டாக்டர் சி ராமசாமி அவர்களே, பல்வேறு பணிகளுக்கிடையிலே பல ஊர்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, இலக்கிய ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா இரண்டு பகுதியாக நடைபெறுகிறது. முதல் அமர்விலே நான் எழுதிய நரிவுலை என்ற நூல் வெளியிடப்படுகிறது. அத்துடன் மலையாள கவிஞர் சச்சிதானந்தனின் மொழிபெயர்ப்பு நூலாகிய உழவனின் பாடல் என்ற நூலும் வெளியிடப்படுகிறது. அந்த அமர்வு முதலில் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து விருது பெறுகிற கவிஞர் பெருமக்களை மேடைக்கு வரும்படியாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்று இந்த விழாவுக்கு தலைமை தாங்குகின்ற பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள் சிற்பி அறக்கட்டளை நடத்துகின்ற இந்த இலக்கிய விருது விழாவிலே இருபத்தி ஒன்பதாவது ஆண்டிலே இருபத்தொன்பது ஆண்டுகளும் தலைமை தாங்கி விருதாளர்களை சிறப்பித்து வருகிறவர்கள் அவர்.
பெரு வள்ளல்களாக விளங்கிய முன்னோர்கள் அவருடையவர்கள். பெரும் புலவர்களுக்கெல்லாம் பரிசும் பாராட்டும் வழங்கிய ஒரு பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள். அருட்செல்வருடைய கனவுகளை இன்று நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற பெருந்தலைவராக எங்களுக்கு வாய்த்திருக்கிறவர்கள் வானவராயர் அவர்கள். அவருடைய தனிச்சிறப்பு என்னவென்றால், காந்திய தென்றலாக விளங்குகிறவர் அவர், விவேகானந்த வசந்தமாக விளங்கக்கூடியவர் அவர், அதுபோல பாரதி பாடலின் சாரமாகவும் விளங்கக்கூடியவர். இந்த மூன்று பெருமக்களுக்கும் கோவை நகரிலும் பொள்ளாச்சி நகரிலும் சிலை நிறுவிய பெருமையும் அவருக்கு உண்டு. மூன்று இடங்களில் விவேகானந்தர் சிலையை அமைத்திருக்கிறார். மூன்று ஐந்து இடங்களில் விவேகானந்தர் சிலையை அமைத்திருக்கிறார். மூன்று இடங்களில் பாரதியார் சிலையை அமைத்திருக்கிறார். அதே மாதிரி காந்தியடிகள் சிலையை நகரின் மையத்தில் முதல் முதலாக அவர் நிறுவிய சிலை காந்தியடிகளினுடைய சிலை. அந்த காலத்தில் ஒரு பிரம்மாண்டமான விழா எடுத்து காந்தியடிகள் சிலையை இந்த நகருக்கு மத்தியிலே அமைத்தார்கள். நாடு காந்தியை மறந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் அதை நினைவூட்டும் விதத்திலே அந்த சிலையை அவர்கள் நிறுவினார்கள். அந்த சிலையை மிகவும் பிற்படுத்தப்பட்ட அல்லது இன்றைக்கு சொல்வது போல தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த ஒரு சிறுமி தான் அந்த சிலையை திறந்து வைத்தார் அன்றைக்கு. அந்த சிலையை திறந்து திறந்து வைக்கிற விழாவிலே தேசபக்தர்களாகிய அவினாசிலிங்கம் போன்ற பெரியவர்களெல்லாம் அன்றைக்கு கலந்து கொண்டார்கள். அந்த விழாவிலே மூன்று மதத்தைச் சேர்ந்த பெரியவர்கள் உரையாற்றினார்கள். இஸ்லாமிய சமயத்தைச் சேர்ந்த அந்த அந்த சமய சடங்குகளை செய்து கொண்டிருக்கின்ற பெரியவர் ஒருவர் மாயவரத்துக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற சங்கரன் பந்தல் என்ற இடத்திலே இருந்து அவரை அழைத்து வந்து அவரை அந்த சிலை திறப்பிலே பேச வைத்தோம். அதுபோல் திருச்சியிலே இருந்து கிறிஸ்துவ பாதிரியார் வந்திருந்தார். அதே மாதிரியாக ராமகிருஷ்ண மிஷனிலிருந்து கமலானந்தர் என்று நினைக்கின்றேன், கமலானந்தர் வருகை தந்திருந்தார். இப்படி இந்த நாடு சமய சமரசத்தோடு முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையில் காந்தியடிகள் சிலை அன்று திறந்து வைக்கப்பட்டது. அதற்கு காரணமானவர்கள் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள். எனவே ஒரு கின்னஸ் சாதனை என்று சொல்லும்படி இருபத்தொன்பதாவது ஆண்டிலேயும் அவர் தலைமை தாங்கி இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று விருது பெறுகிற கவிஞர்கள் ஆறு பேர் இன்றைக்கு விருது பெறுகிறார்கள். அதில் ஐந்து பேர் கவிஞர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலக்கிய விருது யாருக்கும் வழங்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஆகையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகிய ரெண்டு ஆண்டுகளுக்கு உரிய விருதுகளும் இன்றைக்கு வழங்கப்பட இருக்கின்றன. நிறைய தாமதமும் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருந்த காரணத்தினால் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கக்கூடிய அந்த அந்த விருது தொகையை ரெண்டு ரெண்டு கவிஞர்களுக்கு பிரித்து கொடுத்தால் அதை அது கொடுக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குமே என்று கருதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விருதை இருவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விருதை இருவருக்கும் வழங்குகிறோம். நம்முடைய ஊரிலே பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திலே அற்புதமான கவிஞர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவராகிய புன்னகைப்பு ராஜ்குமார் அவர்கள் சிற்பி இலக்கிய பரிசினை பெறுகிறார்கள். இவர்களையெல்லாம் அவர்களுடைய சிறப்புகளை எல்லாம் இங்கே கவிஞர் அம்சப்பிரியாவும் கவிஞர் பூபாலன் அவர்களும் எடுத்துரைக்க இருக்கிறார்கள். அதற்கு முன்னால் ஒற்றை வரியிலே கவிஞர்களை நான் அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு நூல் வெளியீட்டுக்காக வந்திருக்கின்ற பேராசிரியர் பஞ்சாங்கம் பேராசிரியர் பஞ்சாங்கம் புதுவை பல்கலைக்கழகத்தில் புதுவை அரசினர் கல்லூரியிலே நீண்ட காலம் பணியாற்றி ஓய்வு பெற்ற பெருந்தகை, பழமைக்கும் புதுமைக்கும் பாலமாக இருக்கக்கூடியவர். எங்களை போன்ற பழைய தலைமுறையைச் சேர்ந்தவர்களுக்கும் பரிசு பெறுகின்ற விருதாளர்களாகிய இளைய தலைமுறைக்கும் இடையிலே பாலமாக இருக்கக்கூடிய பெருமைக்கு உரியவர் பஞ்சாங்கம். இன்றைய தலைமுறையின் மிகச்சிறந்த திறனாய்வாளராக விளங்கக்கூடியவர், ஏராளமான நன்னூல்களின் ஆசிரியர். இந்த நரிவிழி என்ற என்னுடைய இந்த கவிதை தொகுப்புக்கு முன்னுரையும் அவர் வழங்கியிருக்கின்றார். அத்தகைய சிறந்த நண்பர். அவர் முதல் முதலாக கவிதை எழுதிய காலத்தில் இருந்து நான் அவரை அறிவேன். அத்தகைய அன்புக்குரிய இளவல் பஞ்சாங்கம் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
இன்றைக்கு நூலை பெற்றுக்கொண்டு அந்த நூலை பற்றிய சின்ன அறிமுகத்தை செய்வதற்காக திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியிலே தமிழ் பேராசிரியராக விளங்கக்கூடிய பார்த்திபராஜா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். பார்த்திபராஜா ஏற்கனவே கல்லூரிக்கு வந்து உரையாற்றி இருக்கின்றார். சாகித்ய அகாடமியினுடைய கருத்தரங்கிலே வந்து இங்கே உரையாற்றி இருக்கின்றார். பார்த்திபராஜா இடத்திலே நான் மிகுந்த அன்பு செலுத்துவதற்கு பல காரணங்கள் உண்டு. இளம் வயதிலே அரிய ஆற்றல்களை எல்லாம் தேக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் என்பது ஒரு காரணம். மற்றொன்று, அவர் ஆய்வு மாணவராக சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கிற காலத்திலிருந்து நான் அவரை அறிவேன். அப்போது சென்னை பல்கலைக்கழகத்திலே ஈழத்தின் மூதறிஞர் பேரறிஞர் கா. சிவத்தம்பி அவர்கள் வந்து சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறையின் சார்பிலே வருகை தரும் பேராசிரியராக வந்து தங்கியிருந்தார்கள். அந்த அரிய மனிதரை உரிய அன்போடு பேணி தினமும் அவர் அருகிலே இருந்து பாதுகாத்து கொண்டிருந்தவர் பார்த்திபராஜா. அப்படி பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய நாட்களிலே ஒரு நாள் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய விருந்தினர் விடுதிக்கு நான் போயிருந்தேன். அப்போது முதல் முதலாக வெளிவந்திருந்த கிராமத்தின் ஒரு கிராமத்து நதி என்ற என்னுடைய நூலை சிவத்தம்பி அவர்களுக்கு நான் கொடுத்தேன். அடுத்த நாள் என்னை பார்க்கிற பொழுது சிவத்தம்பி சொன்னார், என்னப்பா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு கேட்டார். என்ன என்று நான் கேட்டபோது, நான் போக முடியாத என்னுடைய கிராமத்து நினைவுகளை உன்னுடைய நூல் தூண்டி விட்டு விட்டதே என்று இந்த கிராமத்து நதியை பற்றி அவர் சொன்னார். அது மட்டுமல்ல, அதை குறித்து அவரே விரும்பி ஒரு பாராட்டினை எழுதி தந்தார். அந்த அவர் சொல்ல சொல்ல அதை எழுதிய கரங்கள் பார்த்திபராஜாவினுடைய. அந்த வகையிலும் பார்த்திபராஜாவிடத்தில் எனக்கு பேரன்பு உண்டு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாட்டாரியல் நாடகத்துறை என்று சொன்னால் பார்த்திபராஜாவை தவிர்த்து விட்டு அதை பற்றி பேச முடியாது. அப்படிப்பட்ட இளைஞராகவும் அவர் சிறந்து விளங்குகிறார். அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் வரவேற்கின்றேன். இன்று கவிஞர்களை வாழ்த்தி உரையாற்றுவதற்காக கவிஞர் நந்தலாலா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முற்போக்கு இலக்கிய கலை அமைப்பு இருக்கிறது, அதனுடைய வைரத் தூணாக விளங்கக்கூடியவர் நந்தலாலா. தமிழ்நாடு அறிந்த நாவலர். அவரை அவரை தவிர்த்துவிட்டு இந்த தலைமுறையினுடைய சிறந்த பேச்சாளர்களை பற்றி சிந்திக்க முடியாது. அப்படி மேடைகளிலெல்லாம் தன்னுடைய ஆற்றலால் தமிழ் மக்களை கட்டி போடுகின்ற சிறப்புக்குரியவர் கவிஞர் நந்தலாலா. நூலாசிரியர்.
சில காலங்களுக்கு முன்னால் அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு சிறந்த நூல் திருச்சிராப்பள்ளி நகரத்தை பற்றியது. திருச்சிராப்பள்ளி என்ற மாநகரத்தை சுற்றி இருக்கிற வரலாற்று பின்னல்களை எல்லாம், அது எத்தனை விதமான நவாப்புகளினுடைய ஆட்சி, அதுபோல நாயக்கர்களுடைய ஆட்சி என்று திரும்ப திரும்ப வரக்கூடிய அந்த திருச்சியை சுற்றி இருக்கிற வரலாற்று செய்திகளை எல்லாம் இழை இழையாக பிரித்தெடுத்து அந்த நூலிலே அவர் தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, திருச்சி நகரினுடைய பெரியோர்களை பற்றிய எல்லா வரலாறுகளையும் அதில் தந்திருக்கிறார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிலிருந்து தொடங்கி இக்கால எழுத்தாளர்கள் வரை பலரையும் குறித்து அந்த நூலிலே எடுத்து சொல்லியிருக்கிறார். அது ஒரு ஊரின் வரலாறு அல்ல, தமிழகத்தினுடைய ஒரு பகுதியினுடைய ஒப்பற்ற வரலாறாக விளங்கக்கூடிய விதத்தில் அந்த நூலை எழுதியிருக்கின்றார் நந்தலாலா அவர்கள். பலவும் சொல்லலாம். அத்தகைய சிறப்புக்குரிய கவிஞர் நந்தலாலா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கின்றேன். நிறைய கவிஞர்கள் பரிசு பெறுகிறார்கள். ஆகவே நான் அதிக நேரம் எடுத்துக்கொண்டு பேசுவது முறையாக இருக்காது. ஆனால் அவர்களை பற்றி ஒன்றிரண்டு வரிகளிலே மட்டும் அறிமுகம் செய்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இலக்கிய விருதினை பெறுகிறவர் இருவர். ஒருவர் கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள். இங்கே பிருந்தா சாரதி அவர்கள் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை குறிப்பிட்டு சொன்னதைப் போல இருசரம் இன்றி எப்போரிடையும் ஏகார் மதியோர் என்பார் சுந்தரம் பிள்ளை. ஒரு வில்லுக்கு இரண்டு அம்புகள் இல்லாமல் சிறந்த வீரன் செல்ல மாட்டான் என்று குறிப்பிட்டு சொல்லுவார். A bow with two strings என்ற அந்த பழமொழியை இவர் வேறு விதமாக சொல்லியிருக்கிறார் சுந்தரம் பிள்ளை. இருசரம் இன்றி எப்போரிடையும் ஏகார் மதியோர், அறி அறிவு மிகுந்தவர்கள் இரண்டு சரங்கள் இல்லாமல் வில்லை எடுத்துச் செல்ல மாட்டார்கள் என்று. அதுபோல இரண்டு துறைகளிலே வல்லுநராக இருக்கக்கூடியவர் பிருந்தா சாரதி. கவிதை துறையில் அவருடைய சாதனைகள் நிகரற்றவை. ஏழு எட்டு கவிதை தொகுப்புகளை அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் உட்பட மிகச்சிறப்பான படைப்புகளை அவர் தந்திருக்கிறார். முக்கோண மனிதன் என்றொரு நூலை தந்திருக்கிறார். இருளும் ஒளியும் என்ற நூலை தந்திருக்கிறார். இப்படி இலக்கிய உலகில் சாதனைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிருந்தா சாரதி அவர்கள் திரைத்துறையிலும் சிறந்த இயக்குநராக விளங்கக்கூடியவர். ஆனந்தம் என்ற திரைப்படத்தினுடைய இயக்குநராக இருப்பவர். பல படங்களுக்கு கதைவசனம் எழுதியிருக்கக்கூடியவர். இந்த நேரத்தில் கவிதைக்கு விருது பெறுகின்ற அவர் திரைத்துறையிலும் பெரு வெற்றிகள் பெற வேண்டும் என்று வாழ்த்தி அவரை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
அவருடைய கவிதையினுடைய தனிச்சிறப்பு என்ன என்றால் மற்றமை, தி அதர்னஸ் என்று சொல்லக்கூடிய மற்றமை அவருடைய கவிதையினுடைய இயல்பு. அதுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் என்ற அந்த தொகுப்பே ஒரு உதாரணம். எல்லாரும் பள்ளிக்கூடம் என்றால் மாணவர்கள் நிறைந்த பள்ளிக்கூடத்தை பற்றித்தானே பேசுவார்கள். இவர் மற்றமை, ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் எப்படி இருக்கிறது என்று பேசுவார். இவருடைய கவிதை தி அதர்னஸ் என்று சொல்லக்கூடிய மற்றமையை பற்றி பேசக்கூடிய தனிச்சிறப்புடையது. அதை நிறைய உதாரணம் சொல்லலாம், ஆனால் அதற்கு இது நேரமல்ல என்ற காரணத்தினால் மற்றமை என்ற அந்த திறமையை அவருடைய கவிதைகளிலே பார்க்கலாம் என்று சொல்லி அவரை அன்போடு வரவேற்கின்றேன். அவரோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு உரிய இலக்கிய விருதினை பெறுபவர் வசந்தகுமாரன். வசந்தகுமாரன் சின்ன சின்ன கவிதைகளினுடைய சொந்தக்காரர். அந்த சின்ன சின்ன கவிதைகள் என்று சொன்னால் நெருஞ்சி பூ கண்ணுக்கு தெரியாத சின்னதாக இருக்கும். ஆனால் அத்தனை நெருஞ்சி பூக்களும் பூத்திருந்தால் அது ஒரு மஞ்சள் காடு மாதிரி காட்சியளிக்கும். அதே சமயத்தில் சுருக்கென்று தைக்கவும் செய்யும். இதுதான் அவருடைய கவிதையினுடைய இயல்பு. நெருஞ்சி பூ கவிதைகளினுடைய சொந்தக்காரர் வசந்தகுமாரன். அவர் எப்படி எழுதுவார் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். நீ பேசும் வார்த்தைகள் கவிதையாகி விடுகின்றன. யாரை சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். நீ பேசும் வார்த்தைகள் கவிதையாகி விடுகின்றன. நீ பேசாத வார்த்தையை நான் கவிதையாகி விடுகிறேன் என்று சொல்லுவோம். எனவே இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளுக்குள்ளே ஒரு உலகத்தை அடக்கி வைக்கிற இயல்பு வசந்தகுமாரனுடையது. ஆனால் அந்த சிற்பி இது எல்லார் கையிலும் வந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இதில் இதில் அவருடைய கவிதை ஒன்றை வெளியிட்டிருக்கிறோம். கிடைத்திருக்கிறதா இது? அது அதில் ஒரு கவிதை இன்றைய காந்தியவாதிகளை பற்றி அவர் வசந்தகுமாரன் சொல்லுகிறார். தாத்தா காந்தியவாதி, சட்டை போட மாட்டார், கதர் வேட்டி தான். காந்திக்கு ஆட்டுப்பால், தாத்தாவுக்கு ஆட்டுக்கறி. அப்போ காந்தியத்தை பின்பற்றுகிறவர்களில் எவ்வளவு ஏமாற்றுக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதை சொல்லாமல் சொல்லுகிற தன்மையை அந்த சின்ன கவிதைக்குள்ளே பொதிந்து வைக்கிற ஆற்றலை நாம் வசந்தகுமாரனிடத்தில் பார்க்கிறோம். அது மாதிரி எத்தனையோ கவிதைகளை அவர் செய்திருக்கிறார். தத்துவம் சார்ந்த கவிதைகளும் அவற்றில் உண்டு. எண்ணி பார்ப்பதற்காக ஒரு வரியை சொல்லுகிறேன். உடைந்த கடிகாரத்தின் முள் முனையில், உடைந்த கடிகாரம் ஓடாது, உடைந்த கடிகாரத்தின் முள் முனையில் உறைந்திருக்கிறது உறைந்திருக்கிறது காலம்னு சொல்லலாம், ஆனால் அவர் சொல்கிறார் உறைந்திருக்கிறது அகாலம் என்று சொல்லுகிறார். இந்த மாதிரி நுட்பமாக சொல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அவரை அன்போடு வரவேற்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய இலக்கிய விருது பெறுகிறவர்கள் இருவர். ஒருவர் நாவே அருள், கவிஞர் நாவே அருள் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவரும் தமிழ்நாடு முற்போக்கு இலக்கிய கலைஞர் சங்கத்தினுடைய மற்றொரு போர் முனையாக விளங்கக்கூடியவர் நாவே அருள். அந்த காலத்தில் ஏற்களம் பாடுனர், போர்க்களம் பாடுனர் என்று கவிஞர்கள் இருந்ததாக சொல்லுவார்கள். இவர் ரெண்டையும் பாடக்கூடியவர். ஏற்களத்தையும் பாடுவார், போர்க்களத்தையும் பாடுவார். இந்த ஏற்களத்தை பாடுவதனுடைய அடையாளமாக ஒன்றை சொல்லலாம். கலப்பை புரட்சி என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார், நூலை தொகுத்திருக்கிறார். தலைநகர் தில்லியை சூழ்ந்திருந்த விவசாயிகள் பெருமக்கள் அவர்களுடைய புரட்சி எத்தகையது என்பதை சொல்லும்படியாக கவிஞர்கள் பலருடைய கவிதைகளையும் திரட்டி கலப்பை புரட்சி என்று தந்திருக்கிறார். அந்த வகையில் ஏற்களம் பாடுனராக அவர் இருப்பதை பார்க்க பார்க்கிறோம். தேசிய கல்விக் கொள்கை பற்றியும் அதே மாதிரி ஒரு அரிய நூலை அவர் தொகுத்திருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து எழுதிய கவிஞர்களினுடைய தொகுப்பை முகமூடிக்குள் மறைந்திருக்கும் கோரைப்பற்கள் என்ற தலைப்பிலே தொகுத்து தந்திருக்கிறார். அதில் போர்க்களம் பாடுனராக இருக்கிறார். இப்படி ஏற்களம் பாடுனராகவும் போர்க்களம் பாடுனராகவும் இருப்பவர் நாவே அருள். அவரை பற்றி ஒரு வரியிலே சொல்லுவதாக இருந்தால், வெயிலுக்கு மற்றொரு பெயர் மழை என்ற ஒரு தொகுப்பு அவர் கொண்டு வந்திருக்கிறார். வெயிலுக்கு மற்றொரு பெயர் மழை. அதனுடைய முன்னுரையிலே அவர் ஆசானாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்திரன் சொல்லுவார், வெயிலுக்கு மற்றொரு பெயர் மழை என்ற நூலினுடைய முன்னுரையிலே போர்க்குணத்துக்கு மற்றொரு பெயர் அருள் என்று அந்த முன்னுரையிலே குறிப்பிடுவார். அத்தகைய போர்க்குணத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய கவிஞர் அருள் அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். அமுத பாரதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலக்கிய விருது பெறுகின்ற மற்றொரு கவிஞர் அமுத பாரதி. அவரை எல்லாரும் பார்த்திருப்பீர்கள். ஓவிய கவிஞர் என்று அறியப்படுபவர். கண்ணதாசனால் ஓவிய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர். ஓவியம் வரைவதிலும் வல்லவர், காவியம் வரைவதிலும் வல்லவர். எனக்கு தனிப்பட்ட முறையிலே மிகவும் நெருக்கமானவர். அவர் ஓவியம் வரையத் தொடங்குகிற காலத்தில் நான் கவிதை வரையத் தொடங்கினேன். அதனால் என்னுடைய முதல் தொகுப்புக்கு அவர் மிக அலங்காரமான அழகுகளை எல்லாம் செய்தவர் அமுதன் அமுத அன்றைய அமுதோன், இன்றைய அமுத பாரதி அவர்கள்.
அந்த காலத்திலேயே நான் அவரை நன்கு அறிவேன். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்று நினைக்கிறேன். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலிருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னுடைய நண்பராக நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம் என்பதே ஒரு முக்கியமான செய்தி. அந்த வகையிலே சிறந்தவர். ஹைக்கூ கவிதை எழுதுவதிலே வல்லவர். ஹைக்கூ முன்னால் முதல் புத்தகம் யார் போட்டார்கள் என்று தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனை, பெரிய வரலாற்று சிக்கல். எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்சியில் சேர்ந்து கொள்வார்கள். முதல் முதலிலே ஹைக்கூ கவிதையை அறிமுகம் செய்தவர் அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான் சிந்தர் என்ற பெயரால், சிந்து என்பது தமிழ் மொழியிலே மூன்று வரிகளை உடையது, அதுக்கு சிந்தர் என்ற ஒரு புது பெயரை வைத்தார். அதுதான் ரஹ்மானுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கிற வேறுபாடு. தமிழிலேயே இந்த மூன்று வரி கவிதை இருக்கிறது என்று நமக்கு சொல்லுவதற்காக அவர் சிந்தர் என்று அதற்கு பெயர் வைத்தார். நாம் ஐக்கு என்று சொல்கிறோம், அவர் சிந்தர் என்று அதற்கு பெயர் வைத்தார் ரகுமான். அதற்கு பிறகு அதை ஒட்டி அவருடைய வகுப்பு தோழியாக இருந்த லீலாவதி ஐக்கு கவிதைகளை அறிமுகம் செய்து அற்புதமான நூல் எழுதியிருக்கிறார். இது ரெண்டும் தான் நான் அறிவேன். அதற்கு பிறகு அறிவுமதியா அல்லது நம்முடைய கவிஞர் அமுத பாரதியா, ரெண்டு பேருமாக இருக்கலாம். ரெண்டு பேருமே நமக்கு வேண்டியவர்கள் தான். இந்த புள்ளிப்பூக்கள் என்ற அந்த கவிதை தொகுப்பின் மூலமாக அறிமுகமானவர். எனக்கு தெரிந்தவரை ஜப்பானிய ஹைக்கூ எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு தமிழிலே ஹைக்கூ வந்தது. தமிழிலே ஹைக்கூ பிருந்தா சாரதி எழுதியிருக்கிறார். இன்னும் இங்கே இருக்கக்கூடிய மலக வசந்த குமாரன் எழுதியிருக்கிறார். பலரும் எழுதியிருக்கிறார்கள். அப்படி எழுதியிருக்கக்கூடிய கவிதைகள் ஏராளமான கவிதைகள் தமிழிலே இருக்கின்றன. விடாப்பிடியாக முருகேஷ் வேறு எழுதி கொண்டிருக்கின்றார். எனக்கு ஹைக்கூ பிடிக்காதுன்னே ஒரு புஸ்தகம், அது நான் தான் அடிக்கடி சொல்கிறேன் எனக்கு ஹைக்கூ பிடிக்காதுன்னு, அதையே தலைப்பாக வைத்து ஒரு புஸ்தகத்தை எழுதி எனக்கே அனுப்பி வைத்திருக்கிறார் முருகேஷ். அப்படி முருகேஷ ஹைக்கூ கவிதை பற்றி நிறைய செய்திருக்கிறார். ஆனால் எனக்கு தெரிந்தவரை ஹைக்கூ கவிதையினுடைய அத்தனை முழு ஆற்றலும் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கவிதை என்பது எனக்கு தெரிந்தவரை தமிழிலே அமுத பாரதி எழுதிய, நாங்கள் இந்த இதில் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்ற வரிகளுக்கு நிகரான ஒரு கவிதை ரகுமானும் எழுதினதில்லை, யாரும் எழுதினதில்லை. இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்பது ஒரு நிகரற்ற ஐக்கு கவிதை, தமிழிலே ஒரு நிகரற்ற ஐக்கு கவிதை. இந்த கவிதையை இந்த கூட்டத்தில் சொல்லலாம். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்.
என்று கேட்கலாம், அரசியல்வாதிகளுக்கு இடையிலே கேட்கலாம், கலைஞர்களுக்கு இடையிலே கேட்கலாம், காட்டிலே போயும் கேட்கலாம். அப்படி எல்லா இடங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு மனிதனுடைய ஆற்றல் எங்கே மறைந்திருக்கிறது என்ற கேள்வி கேட்கக்கூடிய இந்த ஹைக்கூ, நிகரற்ற ஹைக்கூ. இந்த மூன்று வரிகள் எழுதியிருக்கிறாரே, இந்த மூன்று வரிகளுக்காக இவருக்கு தமிழகத்தையே தானமாக கொடுக்கலாம். அப்படிப்பட்ட சிறந்த கவிஞர் அமுத பாரதி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவரை அன்போடு வரவேற்கின்றேன். அதே மாதிரியாக நம்முடைய நகரிலே பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திலே தன்னுடைய ஆற்றல் முழுவதையும் செலவிட்டு ஒரு நல்லாசிரியராக விளங்கி, வேட்டைக்காரன் புதூரிலே ஒரு நல்லாசிரியராக விளங்குகின்ற புன்னகைப்பூ ஜெயக்குமார் அவர்கள் இலக்கிய பரிசு பெறுகின்றார்கள். அவர் வருகை தந்திருக்கின்றார். அவரும் ஒரு தத்துவத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிற ஒரு கவிஞராக அவரும் தோன்றுகின்றார். ஒரு கவிதையிலே அவர் சொல்லுகிறார், குளத்தின் மீது தவளைக்கல் எறிந்தேன். அதுக்கு தவளைக்கல் என்று அந்த கவிதையில தான் நான் அந்த சொல்லை தெரிந்து கொண்டேன். குளத்தின் மீது தவளைக்கல்லை எறிந்தேன். தவளைக்கல்லை எறிந்தால் அது தாவி தாவி தண்ணிக்குள்ளேயே போய் கொண்டிருக்கும், போய் ஒரு இடத்தில் விழுந்து விடும். ஆனால் இவர் சொல்லுகிறார், குளத்தின் மீது தவளைக்கல் எறிந்தேன், தாறுமாறாக கலைகிறது வானம் என்றார். தாறுமாறாக கலைகிறது. எங்கிருந்தோ எங்கோ பயணம் போவது தான் தத்துவம். அதை நோக்கி பயணம் செய்கிற கவிஞராக புன்னகைப்பூ ஜெயக்குமார் அவர்கள் விளங்குகிறார்கள். அன்போடு அவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். எல்லோரையும் வரவேற்று விட்டேன் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே அனைவரையும் வரவேற்று இந்த விழாவுக்கு எப்பொழுதும் போல் தவறாமல் வருகை தந்திருக்கின்ற விஜயா பதிப்பகம் வேலாயுதம் அண்ணாச்சி அவர்களையும் வரவேற்று அமைகின்றேன். இந்த முதலிலே நடைபெறுவது நூல் வெளியீடு. அதனை தொடர்ந்து
குருமூர்த்தி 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 பேர் குருமூர்த்தி.
ஓ இன்னொருவரை பற்றி நான் சொல்லவில்லை, ஏனென்றால் அவர் வேறு நான் வேறு அல்ல என்ற காரணத்தினால். அவர் மணிவாசகர் பதிப்பகத்தினுடைய மேலாளர் இரா ராம குருமூர்த்தி அவர்கள். அவரை பற்றி நானே அறிமுகம் செய்ய இருக்கிறேன் அவருக்கு விருது பெறுகிற பொழுது. எனவே அன்புக்குரிய என்னுடைய சகோதரரை விட மேலான ராம குருமூர்த்தி அவர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று அமைகின்றேன். வணக்கம்.